Hi, welcome back to my channel. இன்றைக்கி ரம்ஜான். இன்றைக்கி முதல்ல நான் வந்து எல்லாருக்கும் ரம்ஜான் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஈத் முபாரக் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி ரம்ஜானுங்கிறதுனால மட்டன் பிரியாணி தான் செஞ்சு காட்ட போகிறேன். இந்த வீடியோ வந்து எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ஈஸியான வீடியோ தான், யார் வேணாலும் செய்யலாம். நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு வந்து மட்டன் நம்ம வேக வைக்கணும், அதுதான் ஃபஸ்ட்டு ப்ராசஸ். ஸோ வந்து பிரியாணி செய்யும்போது நம்ம எல்லா பொருளும் தயாராக ரெடியாக எடுத்து வச்சுட்டு அப்புறமா வந்து ஃபஸ்ட்டு மட்டன் பிரியாணினா மட்டனை நம்ம வேக வைக்கணும், அதுதான் ஃபஸ்ட்டு ப்ராசஸாக இருக்கணும். ஏன்னா அது வேகிறதுக்கு தான் டைம் ஆகும். அது வேகிற கேப்லேயே நம்ம இந்த பக்கத்தில் பிரியாணிக்கு வந்து கிரேவி ரெடி பண்ணிட்டோம்னா சட்டுன்னு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளேயே மட்டன் பிரியாணி முடிஞ்சிடும். ஸோ நான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே எடுத்துடணும். நம்ம பிரியாணி நான் வெஜிடேரியன்லாம் வீட்டில் பண்ணோன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துரும், எடுத்து நிறைய வச்சிடணும். வேஸ்ட்டெல்லாம் ஆகாது. நம்ம எவ்வளோ வேணுமோ நம்ம வந்து அதிகமாக யூஸ் பண்ணிவிட்டு மிச்சம் இருந்தது நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். நாலு அஞ்சு நாள் கூட ஒன்றுமே பண்ணாது. சில பேர் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வந்து ஆயில்லாம் சேர்த்துட்டு வைங்க, அப்போ தான் வந்து கெட்டு போகாமல் இருக்கும்னு சொல்லுவாங்க. நான் அப்படியெல்லாம் இல்லை, நார்மலாக வாட்டர் ஊற்றிட்டு பண்ணாலுமே எனக்கு நாலஞ்சு நாள் கெட்டு போகாது, ஃப்ரிட்ஜில் நல்லா தான் இருக்கும். இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நான் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு வதக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் நல்லெண்ணெய் வேண்டாம்னா வேறு உங்களுக்கு பிடிச்ச எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன், எனக்கு அதான் பிடிக்கும். ஸோ நல்லெண்ணெயில் கொஞ்சமாக புதினா, அது ஃப்ளேவருக்காக ஒரு மணம்காக நான் சேர்த்துருக்கேன். அதையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா சேர்த்து வதக்கணும். சில பேர் வந்து மட்டனை அப்படி பச்சையாக வேக வைப்பாங்க. நான் வந்து என்னென்னா இப்படி வதக்கிட்டு தான் வேக வைப்பேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ராவாக போட்டோம் அப்படின்னா அது ஃப்ளேவர் நல்லா இருக்காது. நான் என்னோடய வீடியோவில் இது வரைக்கும் சொன்னதே இல்லை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு. நான் இன்றைக்கி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா நிறையா பேர் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்டு நீங்கள் பாருங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் வந்து சும்மா அப்படியே வீடியோ பார்த்துட்டு அப்படியே ஃப்ளோ அப்படியே போயிடுறீங்க. ஸோ வந்து சப்ஸ்கிரிப்ஷன் கொடுங்க ப்ளீஸ். நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் கொடுங்க. இந்த வீடியோவில் தான் நான் சொல்கிறேன். அதனால் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து நெக்ஸ்ட்டு நம்ம என்னென்னா மட்டன் போட போகிறோம். மட்டன் வந்து நல்லா வாஷ் பண்ணி நல்லா ரெண்டு மூணு தண்ணி போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். ஒன் கேஜிக்கு மேலேயே இருக்கும். நல்லா வெள்ளாட்டங்கறின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் ரொம்ப நல்லா சாஃப்டான மட்டன் தான். இலை ஆட்டுக்கறி தான் இது. அது வந்து ஒரு பத்து பன்னெண்டு விசில் வச்சாலே போதும். நம்ம ரொம்ப வேக வைக்கணும் அப்படின்னு கட்டாயம் இல்லை. நான் ஒரு பன்னெண்டு விசில், பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு விசில் வைப்பேன் எப்போவுமே. அப்போ தான் நல்லா சாஃப்டாக கறி வேகும். இதையும் போட்டுட்டு இதில் கல் உப்பு ஆட் பண்ண போகிறேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட போகிறேன். வேறு எதுவுமே நான் போட போகிறதில்ல. அப்புறம் ஒரு கோர்ஸ் பவுடர் ஒன்று போட போகிறேன். அது என்னென்னா நம்ம நார்மல் கரம் மசாலா தான். நம்ம வந்து கறி மசாலான்னு சொல்லுவாங்க, கரம் மசாலா சொல்லுவாங்க. ஆனால் கறி மசாலானா நம்ம சவுத் இந்தியன் மசாலா, கரம் மசாலானா நார்த் இந்தியன் மசாலா, அவ்வளோதான் வித்தியாசம். நம்ம பட்டை, கிராம்பு, கசகசா, அப்புறம் அன்னாசி பூ, இந்த மாதிரி சோம்பு இந்த மாதிரி இருக்குது இல்லையா, கறி மசாலா ஐட்டங்கள், அது எல்லாமே சேர்த்து கொஞ்சம் வந்து ஒரு பவுடராக அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து இப்படி அரைச்சி வச்சிட்டோம்னா மட்டனுக்கு வந்து ரொம்ப நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நீங்கள் ரெடிமேடாக கடையில் வாங்கியும் செய்யலாம். என்கிட்ட இந்த பவுடர் இல்லைன்னா நீங்கள் ஒன்றுமே இல்லை, நிறைய பிராண்டு ஆச்சி, சக்தி, அப்புறம் லக்ஷ்மி, திருப்பதி, இப்படி நிறைய பிராண்ட் இருக்குது. அதில் ஏதோ ஒன்றில் கரம் கரம் இல்லை சாரி க கறி மசாலா அப்படின்ட்டு இருக்கும். ஸோ அந்த கறி மசாலா பவுட்ரை வந்து வாங்கிக்கோங்க. பிரியாணி மசாலா போடலாம், பட் அது ரொம்ப காரமாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அதனால் நமக்கு தேவை வந்து வாசனை தான். ஸோ அதனால் க கறி மசாலாவே நீங்கள் வாங்கி போடுங்க. லக்ஷ்மி பிராண்டுன்னு ஒன்று எங்கள் ஏரியாலலாம் கிடைக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லைன்னா திருப்பதி இது கூட நீங்கள் போடலாம். அது எவ்வளோ வேணுமோ நான் கையில் தான் போடுறேன். நான் கை ஏன் யூஸ் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. கையை யூஸ் பண்ணி தான் இந்த இதெல்லாம் போட்டால் எனக்கு அளவு தெரியும். நம்ம வந்து எப்போவுமே சமைக்கும்போது வந்து கையை யூஸ் பண்ணுறது நல்லது. நாங்கள் எப்போவுமே கல் உப்பு சேர்த்தனாலும் சரி கை தான் யூஸ் பண்ணுவேன். எனக்கு அப்போ தான் அளவு தெரியும். ஸ்பூனில் எனக்கு அளவு தெரியாது. அதுவும் போக நம்ம கை மணம் அதில் வந்து சேரும். அந்த கை மணம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல நம்ம சமையலில், அது வந்து கண்டிப்பாக கை யூஸ் பண்ணும்போது தான் அது கிடைக்கும். அதனால் நீங்கள் பிஃபோர் சமையலுக்கு முன்னாடி நீங்கள் நல்லா கையை நல்லா ரெண்டு கையும் வாஷ் பண்ணிவிட்டு சமைக்க வந்துட்டிங்கன்னா தாராளமாக நம்ம கை யூஸ் பண்ணலாம். மிளகா பொடி இந்த மாதிரிலாம் போடும்போது நான் ஸ்பூன் யூஸ் பண்ணிப்பேன். மற்றபடி மேக்ஸிமம் நான் வந்து கையில் தான் உப்பு போடுறதா இருக்கட்டும், காரம் போடுறதா இருக்கட்டும், நான் இதில் தான் போடுவேன். இது மட்டும் போட்டுட்டு நல்லா தண்ணி விட்டுட்டு கலந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு விசில், அது உங்கள் உங்கள் குக்கரை பொறுத்தது. நான் வந்து பதினஞ்சுக்குள்ளே பதிமூணு விசில் வச்சுருக்கேன்.
வந்துடுவா.
ஸோ அதுவே எனக்கு போதும்.
அங்க ஒண்ணு செய்ய முடியலன்னா பெரட்டாடி வந்துடுவா.
ஏன்னா நம்ம மறுபடி பிரியாணிலையும் சேர்த்து கொஞ்சம் வேகணுன்றதுனால கரெக்டாக வரும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து முக்கால் வேக்காடு வந்து வேக வைப்பாங்க.
சாப்பிடுவா.
பட் அது வந்து இல்லை, நான் சீரக சம்பா ரைஸ் யூஸ் பண்ணி இதை செய்கிறதுனால எனக்கு வந்து ஆல்மோஸ்ட் நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து குக் ஆகிட்டா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னாக்கா அந்த மட்டன் கறி வேகலைன்னா நம்ம நம்ம வந்து அந்த பிரியாணியே வந்து சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்காது. கறி வந்து மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கறி வந்து சாஃப்டாக இருக்கணும்னா நீங்கள் நைன்ட்டி பர்சன்டேஜ் குக் பண்ணிடணும். நான் அப்படி தான் பண்ணுவேன். தண்ணி விட்டுட்டு உப்பு சேர்த்துட்டு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா விசில் வைக்க போகிறோம். இந்த பக்கம் அதை விசில் வச்சுட்டு நம்ம இன்னொரு பாத்திரத்தில் சைட் பை சைடாக நம்ம வந்து பிரியாணிக்கு கிரேவி பண்ணிக்கலாம். அந்த பிரியாணி கிரேவி நம்ம நெக்ஸ்ட்டு பண்ணிக்கலாம். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இதை மூடி போட்டுட்டு நம்ம விசில் மாட்டிட்டு அது பாட்டில் ஒரு ஒரு சைடில் வந்து நம்ம வச்சுட்டோம்னா இது விசில் வர்றதுக்கு எப்படியும் ஒரு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும் இல்லையா? அந்த கேப்பில் நம்ம இந்த பக்கம் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம அரிசியை வந்து எடுத்து நம்ம கொஞ்சம் ஊற வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து சீரக சம்பா அரிசி தான் யூஸ் பண்ண போகிறேன். சீரக சம்பாவில் இந்த பிரியாணி பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாஸ்மதியிலையும் பண்ணலாம். நான் பாஸ்மதியிலையும் பண்ணியிருக்கேன். பட் மேக்ஸிமம் நான் மட்டன் பிரியாணி அப்படின்னும் போது நம்ம வந்து சீரக சம்பா ப்ரிஃபர் பண்ணுறது நல்லது. ஏன்னா அதோட தனி ஒரு ஃப்ளேவர் அரோமா இருக்கும். அந்த ஃப்ளேவர் வந்து பாஸ்மதியில் கிடைக்குமான்னு தெரில. ஆனால் நான் சிக்கன் பிரியாணிலாம் பாஸ்மதியில் செஞ்சுருக்கேன். பட் இது வந்து மட்டன் பிரியாணினா நான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து சீரக சம்பாவுக்கு தான் கொடுப்பேன். அது வந்து ரொம்ப நல்லா இருக்குன்றதுனால சீரக சம்பா ரொம்ப வந்து வேக தேவையில்லை. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துலேயே நல்லா வந்துட்டு வெந்துடும். நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் கிரேவி பண்ணுறதுக்கு. அதுக்கு வந்து என்னென்னா ஒரு நல்ல ஒரு அடிக்கனமான பாத்திரத்தில் நம்ம கொஞ்சம் கீ போட போகிறோம். கண்டிப்பாக நெய் வேணும். நெய் இல்லாமல்லாம் பிரியாணி செய்யவே முடியாது. ஸோ நெய் தான் ஃபஸ்ட்டு. நெய் போடணும், தயிர் வேணும். இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இல்லாமல் பிரியாணி பண்ணுறேன் அப்படின்னு பண்ணாதீங்க. அந்த மாதிரி அரிசி ரொம்ப முக்கியம். பிரியாணி அரிசி, அதாவது சீரக சம்பா இல்லைன்னா பாஸ்மதி ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. வீட்டில் இருக்கிற பொன்னி அரிசியில் பண்ணிங்கன்னா அது அவ்வளோ நல்லா இருக்காது. அந்த கீ மட்டும்தான். சில பேர் கீயும் அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் எண்ணெயும் சன்ஃப்ளவர் ஆயிலும் போடுவாங்க. பட் நான் சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணுறது இல்லைங்கிறதுனால கம்ப்ளீட்டாக கீ போட்டுக்கிறேன். அதில் வந்து ஃப்ளேவர்ஸ் என்னென்ன இதெல்லாம் நம்ம ஸ்பைசஸ் இருக்குது பார்த்தீங்களா? அதாவது என்ன ஸ்பைசஸ் அப்படின்னா கறி மசாலாக்குள்ளது அந்த அன்னாச்சி பூ, அப்புறம் வந்து கடல் பாசி, அப்புறம் வந்து லவங்கப்பட்டை, கிராம்பு, கொஞ்சமாக கசகசா, ரெண்டு மூணு ஏலக்காய், இது எல்லாமே நான் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற பல்லாரி, அதாவது பெரிய வெங்காயம் போட்டுக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு பச்சை மிளகா அதில் போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அது எதுக்குன்னா ஒரு ஃப்ளேவருக்காக தான். அதாவது ரொம்ப போடக்கூடாது, ரொம்ப போட்டிங்கன்னா காரம் அதிகமாகிடும் பிரியாணியில். ஸோ அதனால் நமக்கு வந்து பிரியாணியில் கலர் ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால் மசாலா தூள் அதிகமாக சேர்ப்போன்றதுனால ஒரே ஒரு கட்டையாக ஒரு குட்டியாக ஒரு மிளகா போட்டுக்கிறேன். அது வந்து கட்டை மிளகான்னு சொல்லுவாங்க எங்கள் ஏரியாவில். இது வந்து பயங்கர காரம் இருக்கும், அதனால் பார்த்தே சேர்க்கணும். நாட்டு மிளகா ஒன்று நீளமாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மிளகானா கூட ஒன்று கூட போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப காரம் அதிகமாக இருக்குன்றதுனால நான் ஒன்றே ஒன்று போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கணும், இது ரொம்ப முக்கியம். வெங்காயத்தை வந்து நீங்கள் அவசர அவசரமாக நீங்கள் வந்து வதக்குனீங்க அப்படின்னா அது வந்து நல்லா இருக்காது. ஸோ நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பக்கத்துலேயே நின்றுட்டு வதக்கணும். அது வதங்கட்டும். அது வதங்குற கேப்பில் நம்ம வந்து விசில் வந்துடுச்சு. ஸோ இதை ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்கலாம். இது பார்க்கும்போது கறி வெந்துருச்சா அப்படின்னு பார்க்கணும். சப்போஸ் வேகலைன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்னா ஒவ்வொரு ஆடும் ஒவ்வொரு மாதிரி, சில இடங்கள்ல பெரிய ஆடை வெட்டி கொடுப்பாங்க. ஸோ அது வந்து வேக டைம் ஆகும். ஸோ கறி வேகலைன்னா மறுபடியும் நம்ம ஒரு ரெண்டு மூணு விசில் வைக்கிறதுக்காகத்தான் நான் இதை பார்க்குறேன் அவசரமாக, வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து நல்லா கறி வெந்திருக்கு, எனக்கு போதுமான அளவு வெந்துருச்சு. ஸோ ரொம்ப சாஃப்டாக வெந்திருக்கிறதுனால இது போதும். இதை த சைடில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இதில் இருக்கக்கூடிய தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த தண்ணியை வந்து நம்ம பிரியாணியில் அளந்து ஊற்றுற தண்ணியோடு ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த தண்ணியும் வந்து அதில் ஆட் பண்ணும்போது நமக்கு வந்து சீரக சம்பா அரிசி வந்து குழஞ்சிடக்கூடாது. ஸோ அதனால் அளவு நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த தண்ணியை அளந்து எடுத்துக்கணும்.
அது தனியாக இருக்கட்டும். அந்த கேப்பில் வந்து நம்ம இங்கே வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு இல்லையா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா தக்காளி வதங்கணும். ஸோ இது ரெண்டுமே எவ்வளோ எவ்வளோ வதங்குதோ அவ்வளோ அவ்வளோ பிரியாணி டேஸ்ட் கொடுக்கும். அந்த கிரேவி தான் பிரியாணியோட டெக்ஸ்சரை வந்துட்டு நமக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். ஸோ இப்போ வந்து நெக்ஸ்ட்டு நம்ம போட போகிறது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் போட போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டோம் அப்படின்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அந்த இந்த மாதிரி ஃப்ரீயாக நம்ம வந்து வதக்கவே முடியாது, அடியில் ஒட்டும் பார்த்திங்களா? அதனால் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து இதை ரெண்டையும் நம்ம வதக்க முடியுதோ, அதாவது வெங்காயத்தையும் தக்காளியும் வதக்க முடியுதோ அவ்வளோக்கு அவ்வளோ வதக்கிட்டு அப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாம். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் நம்ம வந்து வதக்க வந்து அடியில் ஒட்டுறதை பார்த்திங்களா, அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் லைட்டாக நம்ம வந்துட்டு வதக்குற மாதிரி இருக்கும். ஒரு டூ மினிட்ஸ் தான் நல்லா வதக்கணும். ஆனால் இஞ்சி பூண்டு வதங்கலைன்னா அந்த பிரியாணியோட டேஸ்ட்டே வராது. அந்த பிரியாணியில் வந்து அந்த இஞ்சி பூண்டோட அந்த ரா ஸ்மெல்லு வந்து தூக்கலாக இருக்கும், அது நல்லா இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் இஞ்சி பூண்டை நல்லாவே வதக்குங்க. இல்லைன்னா சிம்மில் வச்சுட்டு கூட வதக்கலாம். ஹையில் வச்சா பிடிக்கும்னா சிம்மில் வச்சுட்டு வதக்கலாம். இதை வதக்குனதுக்கப்புறமா நம்ம வந்து ரொம்ப நான் வந்து லென்த்தியாக அந்த வீடியோ போட போகிறதில்ல. என்னென்னா நான் உங்களுக்கு வந்து மட்டனை எப்படி வேக வைக்கணும்னு காட்டிட்டேன். அரிசி வந்து ஊறிட்டுருக்கு, தண்ணி போட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு கிலோ அரிசி ஒரு கிலோ மட்டன் எடுத்திருக்கேன், அவ்வளோதான். இதுக்கு ஒரு கிலோவுக்கு வந்து நம்ம வந்து எவ்வளோ தண்ணி ஊற்றணும்னா ஒன்று ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி, இதுதான் கணக்கு. அந்த தண்ணியுமே வந்து மட்டன் வேக வச்ச தண்ணியும் இதில் இன்க்ளூட் பண்ணிக்கணும். ஸோ இதுக்கப்புறம் வந்து என்னென்னா அந்த மசாலா வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, நான் ஏற்கனவே மட்டன் வேக வச்ச மசாலா கொஞ்சம் இருந்தது என்கிட்ட, அதையும் இதில் போட்டுக்கிறேன். நான் வேறு எந்த எக்ஸ்ட்ரா மசாலா நான் கடையில் வாங்கி யூஸ் பண்ணவே இல்லை, நானே ப்ரிப்பேர் பண்ண மசாலா தான். அப்போ தான், ஏன்னா கடையில் வாங்கினதெல்லாம் கொஞ்சமாக இருக்கும், நமக்கு பத்தாது. அது ரெண்டு மூணு பேக்கெட் வாங்கணும், அது வந்து கட்டுப்படி ஆகாது. ஸோ இதுதான் நமக்கு வந்து நல்லாயிருக்கும். மிளகா, மல்லி, இந்த மாதிரி கறி மசாலாவோட சேர்த்து அதை ஒரு கோர்ஸ் பவுடராக ஒரு குத்து மதிப்பாக அளவு போட்டு நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி அரைச்சிட்டு யூஸ் பண்ணுங்கள். கடையில் வாங்கினீங்கன்னா அது அவ்வளோ நல்லா இருக்காது. அப்புறம் புதினா, கண்டிப்பாக புதினா மல்லி இலை கண்டிப்பாக இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம உப்பு இதில் ஆட் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து மட்டனில் தனியாக உப்பு போட்டாச்சு, அது தவிர இதுக்கு தேவையான உப்பை வந்து நம்ம தனியாக வந்து இதில் சேர்த்துக்கலாம். கல் உப்பு தான் நான் ப்ரிஃபர் பண்ணுவேன், எனக்கு வேறு எந்த உப்பும் பிடிக்காது. இந்த உப்பு ராக் சால்ட்டும் நான் யூஸ் பண்ணுறது. பட் பிரியாணி இந்த மாதிரி சமையல் ஐட்டங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கல் உப்பு தாங்க பெஸ்ட்டு. அதோட ஃப்ளேவரே தனி தான். ஸோ அது கூட நெக்ஸ்ட்டு நம்ம ஆட் பண்ண போகிறது என்னென்னா தயிர். தயிரை ஆட் பண்ணியிருக்கேன். தயிர் வந்து நல்ல கெட்டி தயிராக வீட்டில் வர ஊற்றி வச்சுருந்தீங்கன்னா கூட அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் காட்டுறது மட்டனில் இருந்த அந்த தண்ணி, அந்த தண்ணியும் நான் அளந்து எடுத்துக்கிறேன். ஸோ என்னென்னா ஒரு டம்ளருக்கு வந்து ரெண்டு டம்ளர், ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி தான் கணக்கு. அதுக்கு அதிகமாக போட்டிங்க அப்படின்னா சீரக சம்பா அரிசி வந்து குழஞ்சி போயிடும். ஸோ சீரக சம்பா வந்து நல்லா பொல பொலன்னு வரணும்னா அளவு தான் ரொம்ப முக்கியம். இதை போட்டுட்டு இதுக்கப்புறமா இது கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து அரிசி போட்டுக்கலாம். இப்போ தான் நான் உப்பு ஆட் பண்ணுறேன். கொதிக்கிறதுக்கு முன்னாடி உப்பு ஆட் பண்ணுங்கள். கொதிச்சதுக்கு அப்புறமா உப்பு போட்டோம்னா கடுத்து போயிடும். ஸோ அதனால் இப்போவே நான் உப்பை ஆட் பண்ணிவிட்டு இந்த அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அரிசி வந்து கிட்டத்தட்ட ஒரு முக்கால் பாகம் வேகணும். வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து மட்டன் அதில் சேர்க்க போகிறோம். ஸோ மட்டன் வந்து இப்போவுமே சேர்த்துடக்கூடாது. மட்டன் ஏற்கனவே நல்லா நான் வேக வச்சதுனால அரிசி வந்து கொஞ்சம் நல்லா வெந்துட்டு அதுக்கப்புறமா எப்போ சேர்க்கணுன்றதை நான் சொல்கிறேன். இதை கொஞ்சம் வந்து மூடி வைக்கணும். ஒரு கொதி வர்றதுக்காக மூடி வைக்க போகிறேன். மூடி வச்சதுக்கப்புறமா கொஞ்சம் அரிசி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து பிரியாணியில் வந்துட்டு நம்ம வந்து அதை கறியை சேர்க்க போகிறோம். இப்போ மூடி போட்டிருக்கேன். இதில் வந்து நான் கறி சேர்த்துட்டேன். நான் ஒரு டைப் நான் மூடி வச்சுட்டு அப்புறமா நான் கறி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நான் நல்லா கிளறி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ அகைன் நான் வந்து மூடி போட போகிறேன். இப்போ நீங்கள் வந்து தம் போடலாம். மேலே வந்து ஒரு வெயிட்டான பாத்திரம் ஏதாவது வைக்கலாம், இல்லைன்னா தண்ணி கலந்து வைக்கலாம். வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் தம் போட்டு இறக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி பொல பொலன்னு உங்களுக்கு வந்து சீரக சம்பா மட்டன் பிரியாணி ரெடி ஆயிரும். இது ரைத்தாவோட இல்லைன்னா சிக்கன் ஏதாவது கிரேவி இல்லைன்னா மட்டன் கிரேவி கூட கலந்து சாப்பிட்லாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருமே பார்க்குறீங்க, அது ஓகே. பட் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் கொடுங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.